இறைவணக்கத்தை கூறி எப்போ போல இந்த வீடியோ தொடங்குவோம் வக்ரதுண்ட மகாகாய சூரிய கோடி சமப்பிரபக அபிக்னம் குருமே தேவ சர்வதா தென்னாட்டுடைய சிவனே போற்றி என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி அன்பர்களே நண்பர்களே இந்த மற்றொரு புதிய வீடியோவில் உங்களை அத்துணை பேரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி கொள்கிறேன் இன்னைக்கு இந்த வீடியோ ஒரு சூப்பர் எக்ஸ்க்ளூசிவான ஒரு வீடியோ சந்தேகமே இல்லை ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் தனித்துவமான தன்மைகள் மற்றும் அவர்களுக்கு எதிர்கால பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி துல்லியமாக ஆராய்ந்து உங்களுக்கு வழங்கக்கூடிய பலன்கள் இன்னைக்கு நம்ம பேச பேசபொழுது மிதுன ராசி முப்பத்தி ஆறு ஆண்டுகளுக்கு பிறகு சாதிக்கவும் செய்து மற்றும் செய்து காட்டும் மிதுன ராசி முப்பத்தி ஆறு ஆண்டுகளுக்கு பிறகு சராசரியாக மிதுன ராசி என்பது ஒரு காலபுருஷனுடைய மூன்றாம் வீடு இந்த மிதுன ராசியில் பிறந்த நீங்கள் முதல்ல உங்களுக்கு மனதுக்குள்ளே ஏதோ ஒரு கணக்கு வந்து ஓடிக்கிட்டே இருக்கும் அந்த கணக்கு பலவிதமான கணக்குகள் ஒரு விஷயத்தை பத்து மாதிரி செய்யலாம் அப்படிங்கிற கணக்கு மனசுக்குள்ளே உங்களுக்கு ஓடிக்கிட்டே இருக்கும் அந்த கணக்கு நிற்காத ஓட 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 கடைசியாக கிடைச்ச பலன் என்ன எவ்வளவோ யோசித்தேன் ஒரு காரியத்தை செய்து முடித்தேன் அதுலேருந்து ஒரு பலன் இருக்கணுமில்ல அந்த பலன் உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கா அப்படின்னு நீங்கள் கேட்டால் நிச்சயமாக இல்லை நீங்கள் எழுக்கக்கூடிய எஃபர்ட் நீங்கள் போடக்கூடிய உழைப்பு நீங்கள் உங்களுக்கு இருக்கக்கூடிய புத்தி எல்லாமே மற்றவர்களுக்கு பயன்படுகிறது அது என்னைக்கு உங்களுக்கு பயன்பட ஆரம்பிக்கிறதோ அன்றைக்கு தான் நீங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய உயரத்தை எட்டப்போகிறீர்கள் அது எப்படி வந்து நம்ம பக்கம் திருப்புவது அதுக்கு முன்னாடி உங்கள் ராசியில் இருக்கக்கூடிய மூன்று நட்சத்திரங்கள் அதை பற்றி நம்ம பார்த்தே ஆகணும் மிருகசீரிடம் திருவாதிரை புனர்பூசம் இந்த புனர்பூசத்தில் நான்காம் பாதத்தை வந்து அது கடகராசிக்கு போய்டும் மிருகசீரிடம் ரெண்டு பாதங்கள் திருவாதிரை நான்கு பாதங்கள் ஆறு பாதங்கள் அண்ட் புனர்பூசம் மூன்று பாதங்கள் முடிய உங்களுடைய ராசியில் வருது இதில் முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா மிருகசீரிடம் என்பது செவ்வாயுடைய நட்சத்திரம் திருவாதிரை என்பது ராகுவுடைய நட்சத்திரம் அண்டு புனர்பூசம் என்பது குரு பகவானுடைய நட்சத்திரம் புதனுடைய வீட்டில் செவ்வாய் ராகு புதன் செவ்வாய் ராகு குரு ஒரு புதன் பகவானுடைய வீட்டில் செவ்வாய் ராகு குருவுடைய நட்சத்திரங்கள் வருது இதில் புதனுக்கு ஆகவே ஆகாத நட்சத்திரம் என்பது மிருகசிரிட நட்சத்திரம் புதனுக்கு ஓரளவுக்கு நல்ல நல்ல நட்பு உள்ள கிரகம் என்பது ராகுவுடைய திருவாதிரை நட்சத்திரம் அதுலேயும் சில குறைபாடுகள் இருக்குது நான் சொல்கிறேன் ராகு என்பது மிக நட்பான கிரகம் குரு என்பது நட்பு இல்லாத கிரகம் புதன் பகவானுக்கு செவ்வாயினாலும் ஆகவே ஆகாது குருனாலும் ஆகாது ராகுலேயும் ஒரு சில பிரச்சனைகள் இருக்குது திருவாதிரை நட்சத்திரத்தில் ஆனால் அது என்ன பிரச்சனைங்கிறத பற்றி நான் சொல்கிறேன் முதல்ல இந்த செவ்வாய் நட்சத்திரத்தை பார்ப்போம் ஒருவேளை ஒரு மனிதன் வந்து ராசியில் மிருகசீரிட நட்சத்திரம் மூணாம் பாதம் மற்றும் நாலாம் பாதத்தில் பிறக்கிறார் என்று வைத்துக்கொள்வோம் கிட்டத்தட்ட ஒரு மூணு வருஷம் செவ்வா இருக்கும் அவர்கள் அப்ராக்சிமேட்டாக சொல்கிறேன் தோராயமாக பிறகு ராகு திசை என்பது பதினெட்டு ஆண்டுகள் முப்பது இருபத்தி ஓரு வயசோடு முடியும் அதற்கு பிறகு குருவுடைய திசையானது பதினாறு ஆண்டுகள் கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி ஆறு வயசு வரும்போது குரு திசை முடிஞ்சு சனி திசை ஆரம்பிக்கும் அந்த சனி அவருடைய சொந்த ஜாதகத்தில் ஓரளவுக்கு சுபத்துவர் அடிப்படையில் இருக்கும்போது மிதுனராசி என்பர் ஆகிய அந்த முப்பத்தி ஆறு வயசுக்கு முப்பத்தி ஏழு வயசுக்கு சனி திசை ஆரம்பிக்கும் போது டோட்டலாக வாழ்க்கை என்பது நினைத்தே பார்க்க முடியாத அளவில் போய் உட்காரும் உயரத்தில் போய் உட்காரும் நினைத்தே பார்க்க முடியாத அளவிற்கு புகழ் பெறுவது நினைத்தே பார்க்க முடியாத செல்வ செழிப்பு நினைத்தே பார்க்க முடியாத கௌரவம் அந்தஸ்து பதவிகள் இதை வந்து சனி பகவான் கொடுப்பார் அதான் சுய ஜாதகத்தில் சனி பகவான் ஓரளவு சுபத்துவத்தில் இருக்க வேண்டும் சுபகிரக சேர்க்கை பார்வை போன்று உங்கள் லக்னத்திலிருந்து மூன்று ஆறு பதினோராம் இடம் பன்னிரெண்டாம் இடத்தில் சனி பகவான் சஞ்சரிக்கும் பொழுது உங்களுக்கு நான் சொன்ன பலன்கள் நிலைகள் ஏற்படும் அதே மாதிரி அவர் வாங்கின நட்சத்திர பாதம் வலுவாக இருக்க வேண்டும் அவருக்கு அனுகூலமாக இருக்க வேண்டும் என்று நிறைய கண்டிஷன்ஸ்லாம் இருக்கு இருந்தாலும் ஓரளவு கணிசமான அளவிற்கு எழுபது சதவிகிதம் சனி திசை என்பது மிதுனராசி என்பவர்களுக்கு சனி ஓரளவுக்கு சுபத்துவத்தில் இருக்கும் பொழுதே ராஜாதி ராஜயோக அதீத ராஜபரன்களை கொடுக்கும் திடீர்னு ஒரு மனுஷன் செல்லா காசாக இருந்தவர் அரசியலுக்கு வருவார் கவுன்சிலர் ஆகிடுவார் மினிஸ்டரும் ஆயிடுவார் சாதாரணமாக ஒரு தொழில் தொடங்குவார் அதை பெரிய தொழிற்சாலையாக வளர்ந்து நூறு கோடி இரநூறு கோடி முந்நூறு கோடி அளவிற்கு வளரும் இதை கண் கூட நம்ம பார்க்குறோம் இது மிருகசீரிடம் மூன்றாம் பாதம் மற்றும் நான்காம் பாதத்தில் பிறந்தால் இவ்வாறு நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த பலன்களில் ஒரு ஐம்பது சதவிகிதம் நடக்கும் ஏன்னா செவ்வாயுடைய நட்சத்திரம் புதனுக்கு ஆகாது மிருகசீரியிடம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதத்தில் பிறப்பவர்களுக்கு தொழில் செய்யும் இடத்துல சங்கடங்களும் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு எந்த இடத்துலேருந்து வருமானம் வருதோ அந்த இடத்துல சிக்கலும் இருக்கும் மறுபடி கடன் அதிகமாக இருக்கும் மிருகசிறியிடம் மூன்று நான்கு பாதங்களில் பிறப்பவர்களுக்கு கடன் தொல்லை என்பது அதிகமாக காணப்படும் அடுத்தபடியாக திருவாதிர நட்சத்திரம் திருவாதிர நட்சத்திரத்தில் மிதுவராசியில் நீங்கள் பிறக்கிறீங்கனாலே கண்டிப்பாக உங்களுக்கு சிறந்த வாழ்க்கை என்பது இருக்கும் ப்ரொவைடட் உங்கள் ராகு பகவான் சுபத்துவ கிரகங்களோட சேர்க்கை பார்வை பெற்றிருக்கும் பட்சத்தில் அந்த பதினெட்டு ஆண்டு காலங்கள் உங்களுக்கு மிகப்பெரிய கல்வி மிகப்பெரிய பதவிகள் இதெல்லாம் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு ஆனால் அதே திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் உபாதைகள் கண்டிப்பாக ஏற்பட்டே தீரும் மிதுனராசியில் திருவாதிரை நட்சத்திரம் முக்கியமாக ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் உபாதைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நூற்றிற்கு தொண்ணூறு சதவிகிதம் உண்டு அடுத்தபடியாக புனர்பூச நட்சத்திரம் மூன்று பாதங்கள் இந்த புனர்பூச நட்சத்திரத்தில் மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு வாழ்க்கை துணையில் பிரச்சனை வரும் கணவனாக இருந்தால் மனைவி சரியாக அமையறதில்லை மனைவியாக இருந்தால் கணவன் சரியாக அமையதில்லை இதுக்கு என்ன காரணம் மிதுன ராசியின் ஏழாம் இடம் ராசியின் ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய தனுசு ராசிக்கு அதிபதியாக குரு பகவான் வந்தாலும் கூட உங்கள் ராசிக்கு குரு பகவான் மாரகாதிபதி மற்றும் பாதகாதிபதியாக செயல்படுவார் உங்கள் வாழ்க்கை துணை உங்களுடைய ஜென்ம விரோதி போல் நடந்துக்குவாங்க உங்களுடைய வாழ்க்கையிலே முக்கியமான எதிரி மாதிரி அவங்க அவங்க உங்களை பாவித்து நடந்துக்குவாங்க உங்களுக்கே புரியாது என்னுடைய மனைவி தானே என் எல்லாம் கொடுக்குறேன்னு நான் ஏன்னா என்ன எதுக்கு எதிர்க்கணும் ஆனால் எதிர்ப்பாங்க காரணமே தேவையில்லை இதே தான் நீங்கள் மனைவியாக இருந்தால் கணவனாக இருந்தாலும் திருப்தியோ சந்தோஷமோ உங்களுக்கு இருக்க முடியாது சரி சராசரியாக ஒரு மிதுன ராசியில் ஒரு திருவாதிரை நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறப்பவர்களுக்கு ஒரு முப்பத்தி ஆறு ஆண்டுகள் கழித்து வரக்கூடிய சனி திசை என்பது பிரபலமாகும் யோகத்தை கொடுக்கிறது மருத்துவராகும் யோகத்தை கொடுக்கிறது சிறந்த மருத்துவர்களாக வரக்கூடிய யோகத்தை கொடுக்கிறது அதே புதன் வீட்டில் இருக்கக்கூடிய மிருகசிறுடு சாரத்தில் இருக்கக்கூடிய மூன்றாம் பாதம் நான்காம் பாதத்தில் பிறந்தவர்கள் விளையாட்டுத்துறையில் ஸ்போர்ட்ஸ் ரிலேட்டட் ப்ரொஃபஷனில் ஷைன் ஆகக்கூடிய தன்மையை கொடுக்கிறது விளையாட்டுத்துறையை தேர்ந்தெடுத்தால் பெரிய ஆளாக வரலாம் இந்த புனர்பூச நட்சத்திரம் குரு பகவான் உடைய நட்சத்திரம் அந்த மூன்று பாதங்களில் முதுனராசியில் பிறப்பவர்கள் பேங்கிங் ப்ரொஃபஷன் ஃபைனான்ஸ் ரிலேட்டட் ஜாபில் சேரும்போது கொடி கட்டி பறக்கிறாங்க ஆனால் உங்கள் சுய ஜாதகத்தில் புதன் வலுவாக இருக்கணும் அது ரொம்ப முக்கியம் ராசிநாதன் ஆக மிதுன ராசிக்கு முப்பத்தி ஆறு ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு விடிவு காலம்னா அது சனி திசையில் வரப்போகுது யார் யாருக்கு சனி திசை மிதனராசியில் வரப்போகுதோ ஓரளவிற்கு உங்கள் ஜாதகத்தில் சுபத்துவத்தில் சனி இருக்கும் பொழுது இந்த சனி திசையானது உங்களை ஒரு அரசனாக மாற்றும் அளவிற்கு உங்களுக்கு பலன்களை கொடுத்தே தீரும் சனி பகவான் சசமகாயோகத்தை கொடுக்கக்கூடியவர் செல்வாக்கு புகழ் அழியா புகழ் இதெல்லாம் கொடுக்கக்கூடிய வல்லமை பெற்ற கிரகம் சனி பகவான் சனி அப்படின்னு சொன்ன உடனே எல்லாரும் வந்து அவர் கெடுக்குதார் ரொம்ப பிரச்சனை பண்ணுவார் அப்படின்னு இருக்காங்க அப்படி எதுவுமே இல்லை சனி பகவான் எப்பவுமே எல்லோருக்குமே நல்லதை செய்வதில்லை யார் நல்லவர்களாக நல்ல கர்மாவை செய்கிறார்களோ அவர்களுக்கு மட்டும் சனி பகவான் நல்லதை செய்வார் யார் கெடுதலை மற்றவர்களுக்கு நினைக்கிறார்களோ சனி பகவான் தக்க சமயத்தில் அவர்களுக்கு அந்த கெடுதலையே செய்து விடுகிறார் இதுதான் சனி பகவானுடைய குணாதிசயம் இதுதான் சனி பகவானுடைய இயல்பு அவருக்கு பிடிக்காத ராசியாக இருந்தாலும் கூட பிடித்த ராசியாக இருந்தாலும் கூட அவர் அவர் கர்மாவிற்கேற்ப பலன்களை கொடுக்கக்கூடியவர் தான் சனி பகவான் திருநள்ளாரில் வீட்டில் இருக்கும் தர்பாரண்ய ஆக மிதுன ராசி நேயர்களே உங்களுக்கு எல்லா விதமான நல்ல பலன்களும் முப்பத்தி ஆறு ஆண்டுகளுக்கு பிறகு வரப்போகிறது அடுத்த புத்தாண்டு என்பது உங்களை வாழ்க்கையில் திருப்பு மிக மிக திருப்பு முனையாக இருக்கும் எல்லா வயதினர்களும் மிதுனராசி என்பர்களுக்கு வக்ர பயிற்சியானது அடுத்த ஆண்டு சனி பகவான் நிகழப்போகிற வக்ர பயிற்சி உங்களுக்கு திருப்புமுனையாக அமையும் ஜூன் முதல் நவம்பர் வரை வாழ்க்கையில் எண்ணியே பார்க்க முடியாத சில அற்புத விஷயங்கள் நிகழும் அற்புதங்கள் நிகழ்ந்தே தீரும் அதிசயம் நிகழும் இதுவரைக்கும் மிதுடராசி அன்பர்கள் பட்ட கஷ்டங்கள் நீங்கள் பட்ட அவமானங்கள் நீங்கள் சந்திச்ச நீங்கள் கேட்ட வார்த்தைகள் சகித்துக் கொள்ளவே முடியாமல் நீங்கள் பட்ட கஷ்டங்கள் அதாவது ஒரு உறவு என்பது மனித வாழ்க்கை என்பது உறவை சார்ந்தது ஏதோ ஒரு உறவு அது கம்பேனியன்ஷிப் என்று சொல்லுவோம் மகனோ மகளோ நண்பனோ மனைவியோ இல்லை அப்பாவோ அம்மாவோ இல்லை ஒரு யாரோ இருக்கட்டும் உறவை சார்ந்தது அப்படிப்பட்ட உறவு என்பது மிதுன ராசி அன்பர்களுக்கு அந்த நண்பர்களினால் பாதிப்புகள் அதிகமாக வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு நீங்க உதவி செய்யும்போது பார்த்து உதவி செய்கிறது இல்லை நீங்க உதவியை எதிர்பார்க்கும்போது எல்லாரும் யோசிக்கிறாங்க இந்த உதவியை இவருக்கு செய்யலாமா செய்தால் நமக்கு என்ன நன்மை என்று யோசிக்கிறார்கள் நீங்க உதவி செய்யும்போது அந்த மாதிரி யோசிக்கலை மனசில் பட்டதை அப்படியே செஞ்சுட்டீங்க இன்றைக்கி நீங்கள் ஒரு கஷ்டத்தில் இருக்கும்போது யாரும் உங்களுக்கு உதவி செய்ய முன்வரவில்லை இந்த காட்டு ராஜா மாதிரி தனியாக இருக்கீங்க இதற்கெல்லாம் காரணம் என்ன உங்களுடைய தாராள மனப்பான்மை தாராள மனப்பான்மை என்பது இருக்கணுங்க நான் சொல்கிறத கேளுங்கள் இந்த தாராள மனப்பான்மை என்பது இருக்க வேண்டும் அளவுக்கு அதிகமாக இருக்கக்கூடாது அளவுக்கு அதிகமாக இருந்ததுன்னு சொன்னால் நம்மளோட வாழ்க்கையிலேயே ஆபத்து வந்துடும் ஒருத்தர் உதவி செய்யணும்னா உங்களால் முடிஞ்ச உதவியை மட்டும்தான் செய்யணும் உங்களுடைய சக்திக்கு மேலே உதவி செய்யும் பொழுது பிரச்சனை மாட்டிக்கிறீங்க உங்களுக்கு ஒரு பிரச்சனைன்ற போது நீங்கள் எதிர்பார்க்கிறது நடக்காமல் இருக்கு அது மட்டுமா இந்த வேலை செய்து கொண்டிருந்த நல்ல வேலையில் நல்ல ஒரு பொசிஷனில் இருந்த மிதுனராசி அன்பர்கள் குறிப்பாக ஐடி தொழிலில் வேலை செய்கிறவர்கள் பேங்கிங் செக்டரில் வேலை செய்யக்கூடியவர்கள் ஃபைனான்ஸு சம்மந்தப்பட்ட கம்பெனிஸில் வேலை செய்யக்கூடியவர்கள் வேலையை இழந்து நீங்கள் கொஞ்ச காலம் பட்ட அவமானம் என்பது வாழ்க்கையில் மறக்க முடியாத பாடங்கள் அப்போது வேலை மாற்றம் செய்யும்பொழுது கவனமாக இருக்கணும் வேலை கூட வேலை செய்கிறவங்கள்ட்ட எல்லாத்தையும் வெளிப்படையாக பேசக்கூடாது நீங்கள் எல்லாத்தையும் வெளிப்படையாக பேசிட்டீங்கன்னா உங்களுடைய எல்லாமே மற்றவர்களுக்கு தெரிஞ்சணும் நீங்கள் நினைக்கிறா மாதிரி வெளுத்ததெல்லாம் பால் இல்லைங்க நீங்கள் நினைக்கிறா மாதிரி எல்லாரும் நல்லவர்கள் இல்லை அப்போ ஒரு வார்த்தை பேசும்போது ஒம்பது தடவை நீங்கள் யோசனை தான் பேசணும் யோசனை பண்ணி பேசணும் இல்லைன்னா இந்த மாதிரி பிரச்சனைகள் வரது உண்டு ஆக மிதுனராசி அன்பர்கள் இந்த நீங்கள் பணப்பிரச்சனையில் சிக்கி கொண்டிருக்கக்கூடிய கடன் தொல்லையில் சிக்கி கொண்டிருக்கக்கூடிய மிதுனராசி அன்பர்கள் வந்து ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு ஒரு கோடி பேர் இருப்பாங்க இந்த கடன் தொல்லையால் பாதிக்கப்பட்டு வெளியில் தலை கூட காட்ட முடியாத ஃபோன் நம்பரை கூட அட்டன் பண்ண முடியாத அளவிற்கு கடன் பிரச்சனைகள் பொண்டாட்டியுடைய வார்த்தைகள் கடினமான மாமியார் மாமனார் கிட்டேருந்து வர மரியாதை அவமரியாதை இதெல்லாம் சகிச்சுக்கிட்டு நடைப்பினமாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய பல மிதுனராசி அன்பர்களே எனக்கு பர்சனலாகவே தெரியும் இதுக்கெல்லாம் ஒரே காரணம் தாங்க இப்போ நான் சொல்கிறத குறித்து வச்சுக்கோங்க எழுதி வச்சுக்கோங்க முதல்ல உங்களை பற்றி யோசிங்க அதுக்கப்புறம் உங்கள் வீட்டை பற்றி உலகத்தை பற்றி யோசிங்க நீங்கள் நல்லா இருந்தால் தான் குடும்பத்தை நீங்கள் காப்பாற்ற முடியும் முதல்ல உங்களோட ஆரோக்கியத்தில் கவனம் தேவை உங்களுடைய வேலை நீங்கள் சம்பாதிக்கிறது அதில் கவனம் தேவை இரண்டாவது எல்லார்கிட்டையும் வெளிப்படையாக பேசணுங்கிற அவசியம் இல்லை அளவோடு பேசி நிறைவாக உறவாடுங்க மூணாவது நினச்ச உடனே அந்த விஷயத்தை செய்யணும்னு நினைக்காதீங்க நீங்கள் எடுத்த காரியத்தை உடனே செய்யணும்னு நினைக்காதீங்க எல்லாத்துக்கும் காலமும் உண்டு நேரமும் உண்டு யோசிச்சு ஒரு எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ செய்யணும் ஆனால் யோசிச்சு ஒரு தடவைக்கு நாலு தடவை யோசிச்சு ஒரு காரியத்தை செய்யுங்க இது எல்லாத்துக்கும் மேலே நீங்கள் வந்து சிவன் கோவிலுக்கு கட்டாயம் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் போய் வரணும் சிவன் கோவிலுக்கு போகிறத தவற விட்டீங்கன்னு சொன்னால் மறுபடி வாழ்க்கையில் பிரச்சனைகள்லாம் தலை தூக்கிடும் அருகே இருக்கக்கூடிய சிவாலயங்கள் பழமை பெற்ற சிவாலயங்களுக்கு வருஷத்துக்கு ஒரு முறையாவது போய் வந்து அந்த சிவ ஆலயங்களில் வஸ்திர தானம் அன்னதானம் இது ரெண்டும் கொடுத்துட்டே வரணும் கண்டினியூஸாக உங்களால் முடிந்த அளவிற்கு அப்படி கொடுக்கும்போது உங்கள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய மாற்றத்தை பார்த்துக்கோங்க இப்போ வரைக்கும் நேற்று நேற்றன் எதிரிலே நிழல்களின் நாடகம் இன்றென் எதிரிலே நிஜங்களின் தரிசனம் அப்படியாக உங்கள் வாழ்க்கை மாறும் பட்டி தொட்டியில் இருக்கக்கூடிய மிதுனராசி அன்பர்களுக்கும் இந்த காணொலியானது போய் சேர வேண்டும் அப்படி சேரும் பொழுது எங்கோ யாரோ ஒரு மிதுனராசி நண்பர் வாழ்க்கையில மிகப்பெரிய உயரத்தை எட்ட இந்த காணொலி ஒரு ஊக்கமாகவும் ஊன்றுதலாகவும் இருக்கக்கூடும் ஆக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள் இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஏனோ ஒரு காரணத்தினால சப்ஸ்கிரைப் பண்ணாமல் விட்டுடுறீங்க நோட்டிபிகேஷன் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள் அப்போ தான் அடுத்து வரக்கூடிய வீடியோ உங்களுக்கு தவறாமல் வரும் அடுத்து வரும் காணொலியில் மறுபடி என் அன்புமிக்க மிக மிதுனராசி அன்பர்களே உங்களை மீண்டும் வந்து சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிட கலாநிதி சுபாஷ் பாலகிருஷ்ணன் நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்